வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து அடையாறில் போட் கிளப்பில் இருக்கோம், செகண்ட் அவென்யூவில். ஒரு வேலையாக வந்தேன். சரி ஓகே, நம்ம இன்னைக்கு தமிழில் நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, 3 பெரிய star, Kamal Haasan sir, action king Kalanidhi Maran. சரி ஓகே, அந்த 3 பேரும் உடைய வீடு நம்ம வீடு எடுத்துடலாமே அப்படிங்கிறக்காக தான். இது வந்து சத்யநாராயணா அவென்யூ, செகண்ட் அவென்யூல இருக்கும். அவங்களோட வீடு வந்து ஃபஸ்ட்டு அவென்யூவில் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். இதுலேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகணும். போகலாமா? இந்த இடம் ரொம்ப அமைதியாக இருக்கும். பக்கத்துலேயே போட் கிளப்பு கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களா? அடையார் போட் கிளப்பு எல்லாம் விஐபி இடம் தான். இங்கே பாருங்கள், நான் வரும்போது ஒரு பொண்ணு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அது என்ன பாட்டு நினச்சிங்க? இப்போ ரீசெண்டாக ஃபேமஸாக இருக்கே, அது என்ன பாட்டுங்க அது? டியூட்லேருந்து ஒரு படம் இருக்குமே, கருத்த மச்சான். ஐயோ, எங்கே போனாலும் அந்த பாட்டு தாங்க, கருத்த மச்சான். ஐயோ, மோஸ்ட்லி நிறைய பேர் ரீல்ஸ் பண்ணுவாங்க, ஷார்ட் ஃபிலிம் எடுப்பாங்க. அந்த இடம் அந்த மாதிரி, இந்த இடம் அமைதியாக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். விஐபி ஏரியாவில் அப்படி தான் இருக்கும். ஸோ இதுதாங்க கலாநிதி மாறனுடைய வீடோட ஸ்டார்டிங். ஃபுல் தான் காம்பவுண்டு. இந்த ஆலமரம் இருக்கு பாருங்க. இது லாஸ்ட் டைம் வரும்போது ரொம்ப பெருசாக இருந்தது, வெட்டி விட்டுருக்காங்க போல். ரோட்டில் வண்டி போகிறதுக்கு வர்றதுக்காக வெட்டி போட்டிருக்காங்க போகிற. ஆலமரம் ரொம்ப முக்கியமானது. பல தலைமுறைகளை பார்த்தது, பல தலைமுறைகளை பார்க்க போகிறது, அதெல்லாம் பாதுகாக்க வேண்டியது. வெட்டி வெட்டி தூக்கி போட்டுறானுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் கலாநிதி மாறனுடைய வீடு. இது என்ட்ரன்ஸு. லாஸ்ட் டைம் நான் வரும்போது கலாநிதி மாறனுடைய பொண்ணு காவியா மாறன் இருக்காங்கல்ல, அவங்க காரில் வந்தாங்க. அப்போ தான் நான் பார்த்தேன், ஓகே இது அவர் வீடு அப்படின்னு. அப்புறம் பக்கத்துல உள்ளவங்க கூட சொன்னாங்க, இதான் என்ட்ரன்ஸு. இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார், இதில் தான் கமல் சார் இருக்கார். இப்போ நேற்று சம்திங், நேற்று நினைக்கிறேன், அவருக்கு பர்த்டேக்கு சிஎம் வந்தார். இந்த வந்து பார்க்கறதுக்காக நம்ம ஸ்டாலின் தான் வந்தார். இப்போ பயங்கர போலீஸ் க்ரௌடு இங்கே. உள்ளே யாரும் வர முடியல, போக முடியல. இங்கே இருக்கிறவங்க வெளியே போக முடியல, வெளியே இருக்கிறவங்க உள்ளே வர முடியல. அந்த அளவுக்கு க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ இதுதான் நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சாரோட வீடு. எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் தான். நம்ம அர்ஜுன் சார், கமல் சார் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. அப்புறம் பக்கத்துலேயே நான் கலாநிதி மாறனோட ஆப்போசிட்டில் கலாநிதி மாறன் வீடு. ஆக்சுவலாக அது கமல் சாரோட வீடு கிடையாது, அது அப்பார்ட்மெண்ட்டில் இருந்து இப்போ இருக்கிறாரு. இப்போ ஏதோ காட்டாங்குளத்தில் எங்கேயோ பங்களா கட்டிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன் கமல் சார். இப்போ வரைக்கும் அப்பார்ட்மெண்ட்ல இருக்காரு. ஸ்கை வால்க்குன்னு அப்பார்ட்மெண்ட் பேர். ஸோ அங்கே தான் இருக்காரு. இது யார் வீடு தெரியல, பயங்கரமாக இருக்குது. அநேகமாக விஐபியாக தான் இருக்கும். நம்மள மாதிரி ஆட்கள் இங்கே இருக்க மாட்டாங்க. கெட்டும் லைஃப்பில்.